உம்மை நம்பி நடக்கிறேன் என் தகப்பனே, உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன். உம்மை நம்பி நடக்கிறேன் என் இயேசுவே, உங்க பாதை நன்மை என்று நம்புகிறேன். என்ன நடத்திடுங்க உங்க கரத்தால, என்ன என்ன பிடிச்சிடுங்க உங்க சித்தம் போல என்ன. எஸ் லார்ட், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்களே பாதுகாத்து கொள்ளுங்க, நீங்களே வழி நடத்துங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை கேட்கிற எல்லா பிள்ளைகள் மீது ஆண்டவரே உம்முடைய வல்லமை இறங்கட்டும்ப்பா. உம்முடைய ஆசீர்வாதம் தங்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். வசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி நடக்கிற பிள்ளைகளாக எங்களுடைய வாழ்க்கையில் அவைகளை அபியாசப்படுத்த எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. உம்முடைய கரத்தை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நீரே பாதுகாத்து பொறுப்பெடுத்து வழி நடத்தும்படியா நாங்கள் செபிக்கிறோம். இப்போ இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise Lord. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord. நாம் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை நம்ம நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். நடுராத்திரியிலே பவுலும் ஷீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். ஆமென். அவங்க அந்த மேல் வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது, இருபத்தி நாலாம் வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது, அவர்கள் கால்களை தொழுவ மரத்திலே மாட்டி வைத்தான். ஆமென். தொழுவ மரத்துல மாட்டி வைத்தார்கள். அந்த கட்டப்பட்ட அந்த சூழ்நிலையில கூட அவர்கள் தேவனை விட்டு பின்வாங்கவில்லை, அவர்கள் விசுவாசத்தை விடவில்லை. ஆமென். சில பேர் பார்த்தீங்கன்னா பாடுகள் வரும், உபத்திரவங்கள் வரும், பல பலவிதமான போராட்டங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில வரும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தேவனை நோக்கி நெருங்கி வர்றது கிடையாது, பின்மாற்றம் அடைந்து போகிறது. ஆமென். இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்களில் விதைக்கப்பட்ட விதைகளாக இருக்கிறார்கள். ஆமென். முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்ட விதைகளாக இருக்கிறாங்க. ஆமென். கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளாக இருக்கிறார்கள். ஸோ இப்படிப்பட்ட விதைகளாம் நாம் இராதபடிக்கு நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளாக நாம் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதங்களை தேவனாகிய கர்த்தர் தருகிற தேவனாக இருக்கிறார். ஆமென். நம்ம கட்டப்பட்ட சூழ்நிலை தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது பலவிதமான போராட்டத்துக்கு மத்தியில் நீங்க இருக்கலாம், அழுது கொண்டிருக்கலாம், உங்க கண்ணீர் யாருக்கும் தெரியாம இருக்கலாம். ஆனா தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த சூழ்நிலையில நீங்க அழுது கொண்டே இருக்காதபடிக்கு நீங்கள் அந்த கஷ்டங்களையே நினைத்து கொண்டிருக்காதபடிக்கு அதிலிருந்து வெளியே வந்து கொஞ்சம் தேவனை நோக்கி, ஆமென், கொஞ்சம் தேவனை நோக்கி நாம் ஜெபம் செய்யும் பொழுது, தேவனை துதித்து பாடும் பொழுது, whatever whatever situation in your life, amen, நீங்கள் எந்த சூழ்நிலை வேணால் இருக்கலாம் உங்களுடைய வாழ்க்கையில். ஸோ அந்த சூழ்நிலையில் நீங்கள் தேவனை நோக்கி பாடும் பொழுது கர்த்தர் மூன்று விதமான ஒரு பிளெஸ்ஸிங்ஸ், ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு தருகிறார். ஃபர்ஸ்ட், இருதயத்தில் ஒரு அசைவு. ஆமென். இருதயத்தில் ஒரு மாற்றம். நம்ம செபிக்க செபிக்க செபிக்க, துதிக்க துதிக்க துதிக்க, ஆமென், உலகத்தின் காரியங்களை மறைந்து அதை மறந்து நம் தேவனை பாட ஆரம்பிப்போம், நம் தேவனை துதிக்க ஆரம்பிப்போம். அவருடைய சமூகத்துல இன்னும் அதிகமாக, ஆமென், அவருடைய சமூகத்துல இருக்க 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 ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு இருதயத்துல ஒரு அசைவு தேவனாகிய கர்த்தர் நமக்கு தருவார். ஆமென். இரண்டாவது, அவருடைய கதவுகள் திறக்கப்பட்டது. ஆமென். சிறைச்சாலை நோக்கி அவங்க ப்ரேயர் பண்ணும் பொழுது அவங்களுடைய கதவுகள் என்ன பட்டதா திறக்கப்பட்டது. ஆமென். நம்மளுடைய ஆசீர்வாதத்தின் கதவு சில நேரங்கள் அடைக்கப்பட்டிருக்கலாம். நம்ம கிட்ட ஒரு கேள்விக்குறியே இருக்கலாம். நமக்கு ஏன் ஆசீர்வாதம் வர மாட்டேங்குது, நம்ம ப்ரேயர் பண்றோமே, நம்ம ஆண்டவர் சமூகத்தை தேடுறோமே, ஏன் ப்ரேயர் நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு இதுவெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பலவிதமாக நம்மளை கேலி கிண்டல் செய்து கொண்டிருக்கலாம். ஆமென். இவங்க ஆண்டவரை தேடுறாங்களே, உங்களுக்கு நன்மை இல்லையா, ஒரு ஆசீர்வாதம் இல்லையா, ஒரு செழிப்பு இல்லையா? ஆமென். இப்படிலாம் சொல்ற ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க. ஆமென். அவங்க மத்தியில, ஆமென், இப்படி பேசுறவங்க மத்தியில நீங்க ஜெபம் செய்யும் பொழுது, அவர்களுக்காக ஜெபம் செய்யும் பொழுது, ஆமென், தேவனை நோக்கி துதித்து அவரை பாடும் பொழுது, அவரை மகிமைப்படுத்தும் பொழுது நம்மளுடைய ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படும். ஆமென். நம்முடைய ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படும். எப்பொழுது? நம் தேவனை நோக்கி துதித்து பாடும் பொழுது. ஆமென். நெக்ஸ்ட் மூன்றாவது காரியம் நாம் பார்க்கும் பொழுது நம்மளுடைய கட்டுகள் அகற்றப்படும். ஆமென். நம்மளுடைய கட்டுகள், நம்ம கட்டப்பட்ட சூழ்நிலையில, ஆமென், ஒரு வாழ்க்கையில நம்ம கட்டப்பட்டிருக்கலாம், பாவத்துல கட்டப்பட்டிருக்கலாம், வியாதியில கட்டப்பட்டிருக்கலாம், சில சில காரியத்திற்கு நம்ம அடிமைகளா இருக்கலாம். ஆமென். வேலை ஸ்தலங்கள ஒரு கட்டப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம். நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு பெரிய தடை, கட்டுகள் இருக்கலாம். ஸோ இது எல்லாம் எப்போ ரிலீஃப் ஆகும், எப்போ விடுதலை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் தேவனை நோக்கி துதித்து பாடும் பொழுது. ஆமென். ஸோ மூன்று காரியங்கள் மறந்துடாதீங்க.
நம்மளுடைய இருதயத்தில் அசைவு, ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கப்படும், நம் கட்டுகள் கழன்று போகும். எப்பொழுது நாம் தேவனை நோக்கி துதித்து பாடும் பொழுது, பவுலை போல ஷீலாவை போல நம் தேவனை நோக்கி துதித்து பாடும் பொழுது கர்த்தர் நம்முடைய இருதயத்தில் ஒரு அசைவை கட்டளையிடுகிறார். நம்மளுடைய கதவுகள் திறக்கப்படுகிறது, நம்மளுடைய கட்டுகள் எல்லாம் அகற்றப்படுகிறது. ஸோ இந்த காரியத்தை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வாதம். இரண்டாவதாக நம்ம பார்க்கிறோம், அன்னாளை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஒரு மிகவும் ஒரு ஒரு அழகான ஒரு சம்பவம். ஆமென். ஒரு அழகான பைபிள்ல இருந்து ஒரு ஸ்டோரி, ரொம்ப அருமையான ஒரு உதாரணமாக அன்னாள் அன்னாள் இருந்திருக்கிறாங்க. ஆமென். Praise Lord. அன்னாளை நாம் பார்க்கும் பொழுது ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனத்துல, சாரி பத்தாம் வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது, அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள் என்று நாம் பார்க்கிறோம். ஆமென். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துல பத்தாம் வசனத்துல இப்படியாக சொல்லுகிறது, அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். ஸோ நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும்போது, நம்ம அழுது கொண்டிருக்கும் பொழுது நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் யார்கிட்ட போய் சொல்லுவோம்? யார்கிட்ட போய் சொல்லுவோம்? ஹியூமன் பர்சன் கிட்ட போய் சொல்லுவோம். நம்மளுக்கு பிடிச்ச பர்சனாக இருக்கலாம், friends, parents, whatever it is. So அவங்கக்கிட்ட நம்ம சொல்லுவோம் இல்லையா? நெருங்கிய நண்பர்கள்கிட்ட நம்ம ஷேர் பண்ணுவோம். நம்மளுடைய ப்ராப்ளம்ஸை அவங்கக்கிட்ட அழுது நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறாரு, மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் தேவனத்தில் எப்படி இருக்கணும்னா உறுதியாய் அவரை பற்றி கொண்டிருக்கணும். மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சொன்ன அவருடைய வேத வசனத்தின்படி நம்மளுடைய ப்ராப்ளம்ஸை வந்து I'm not share the human, மனுஷங்க கிட்ட சொல்லாதபடிக்கு நாம் தேவனிடத்தில் சொல்ல வேண்டும். அன்னாள் அதை தான் பண்ணாங்க. ஆமென். அன்னாள் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய ப்ராப்ளம்ஸை வந்து அவங்க பர்சன் கிட்ட ஷேர் பண்ணலை, தன்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட ஷேர் பண்ணலை, தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணலை, தன்னுடைய ஃபேமிலி ரிலேஷன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணலை. அவங்க என்ன பண்ணாங்க, ஆமென். தேவனை நோக்கி தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்தார்கள். ஆமென். ஸோ நம்ம கூட தேவனை நோக்கி ஜெபம் செய்யும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு ஆசீர்வாதங்களை தருவார். ஆமென். அழுகுறாங்க. மின மிகவும் மிகவும் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, மிகவும் மனம் கசந்து தன்னுடைய இருதயத்தை அவள் ஊற்றினாள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ஆமென். நாமளும் அப்படிதான் அன்னாளை போல நம்ம மனுஷர்களுக்கிட்ட போய் அழுவாதபடிக்கு தேவனுடைய சமூகத்துல கம்மிங் இன் சர்ச், சர்ச்சில் வந்து அவங்க அழுது தன்னை ஒப்பு கொடுத்தார்கள். ஆமென். அந்த கீழே வசனத்தை பார்க்கும் பொழுது, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவள் உயிரோடு இருக்கும், அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று பொருத்தனை பண்ணினாள். ஆமென். அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் செய்கிற. ஆமென். அவருடைய கர்த்தருடைய சமூகத்துல ஏதோ கொஞ்ச நேரம் அல்ல, வெகு நேரம், வெகு மணி நேரம் அவள் தேவனுக்கு தன்னுடைய நேரத்தை செலவு செய்தாள். ஆமென். நம்மளுடைய வாழ்க்கையில கூட அநேக நேரம் நம்ம போனை பார்த்து கொண்டிருக்கிறோம். அநேக நேரம் பலவிதமான தேவையில்லாத வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறோம். ஆமென். பலவிதமான இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். ஸோ கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அன்னாள் தேவனை நோக்கி தேவனுடைய சமூகத்துல வந்து பல பல மணி நேரம் தேவனை நோக்கி அவள் செபித்து கொண்டிருந்தாள் என்று நாம் பார்க்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில நாம் பல நேரங்களை ஆண்டவருக்கு செலவு செய்யும் பொழுது, பல மணி நேரம் நம் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது, நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய பிள்ளைகளை, நம்முடைய குடும்பங்களை அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். அன்னாளை போல தேவ சமூகத்தை நாம் தேடும் பொழுது அர்ப்பணித்து நம்மளுடைய கவலைகள், நம்மளுடைய கண்ணீர்களை அவருடைய சமூகத்தில் ஊற்றி நாம் செபிக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான காரியங்களை தேவனாகிய கர்த்தர் செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆம். அதுக்கு கீழே இருக்கிற வசனங்களை வந்து நாம் வாசிக்கும் பொழுது, அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆமென். இந்த வசனத்தை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அன்னாள் தன்னுடைய இருதயத்தில தான் அந்த ஜெபம் செய்தார்கள். ஆமென். ஆலயத்துல வந்து அவங்க வாய் மாத்திரம்தான் அசைந்தது, அவங்க பேசல. அவங்க இருதயத்துல, அவங்களுடைய இருதயத்துல இருக்கிற பலவிதமான பாரங்களை ஆண்டவர் சமூகத்துல அவங்க இறக்கி வைத்தார்கள். ஸோ அவங்க வந்து கத்தியோ இல்லை பேசியோ அவங்க வந்து இதை ஆண்டவருக்கு வந்து எக்ஸ்போஸ் பண்ணலை. அவங்க என்ன பண்றாங்கன்னா, மௌனமாக இருதயத்திலே ஆண்டவரோடு கூட பேசுறாங்க. ஆமென். எவ்வளோ ஒரு ஆச்சரியம் பாருங்களேன். நம்ம இருதயத்துல அந்த செபிக்கிற அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரானால், நீங்க கண்ணீரோடு ஆலயத்துல வந்து முழங்கால் படியிட்டு செபிக்கிற உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் கேட்காமல் இருப்பாரோ? ஆமென். நிச்சயமாக அவர் கேட்பார். சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவரை நோக்கி இன்னும் நெருங்கி ஜீவிக்க பழகி கொள்ளுங்க. பழக பழக நம்ம ஆண்டவர் கூட சேர சேர அநேக போராட்டங்கள் வரும், அநேக உபத்திரவங்கள் வரும், பாடுகள் வரும், கஷ்டங்கள் வரும், குடும்பத்தில் சூழ்நிலைகள் வரும். நம்ம யோபை பார்க்கும் பொழுது, ஆஹ், யோபு வந்து தேவனை தேட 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 அநேக உபத்திரவங்கள் அவனுக்கு வந்தது. அவன் நண்பர்கள் விட்டு போயிட்டாங்க, மனைவியும் தேவனை தூஷித்து ஜீவனை விடு அப்படி என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஸோ அவருடைய விசுவாசத்தை பார்த்தீங்கன்னா, பவுலை பார்த்து அவருடைய விசுவாசம் ஒரு ரொம்ப பயங்கரமா இருக்கும். தன்னுடைய பத்து பிள்ளைகளை இழந்தான், ஆடு மாடுகள், திரளான ஆஸ்திகள் எல்லாவற்றையும் இழந்த அந்த சூழ்நிலை கூட அவர் தேவனை ஒரு நாளும் மறுதலிக்கவே இல்லை. ஆமென். இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உங்களுடைய வாழ்க்கையில வரணும் அப்படின்னா, நீங்கள் தேவனை நோக்கி நெருங்கி நெருங்கி நெருங்கி, பாடுகள் வருங்க, கஷ்டம் வருங்க, ஆனா தேவனாகிய கர்த்தர் உங்க பட்சத்துல நிப்பாரு. அவர் கைவிடவே மாட்டாரு. அவர் ஒரு நாளும் உங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. ஆமென். மனம் மாற அவர் மாந்தர் அல்ல, மனுபுத்திரன் அல்ல. கர்த்தர் நிச்சயமாகவே. அதுதான் அன்னாளை நாம் பார்க்கும் பொழுது இருதயத்திலே அவள் பேசினாள். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது இல்லையா, மனுஷர்களோ முகத்தை பார்க்கிறார்கள், தேவனாகிய கர்த்தரோ இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறார். ஆமென். நம்முடைய இருதயத்துல மனுஷங்களுக்கு தெரியாது நம்முடைய இருதயத்துல நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன சிந்திக்கிறோம் அப்படின்னு மனுஷனுக்கு தெரியாது. ஆனா நம்ம ஆராதிக்கிற தேவனுக்கு தெரியும். சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு தெரியும். உலகத்தை படைத்த தேவனுக்கு தெரியும். மனுஷர்களை உண்டாக்கின தேவனுக்கு தெரியும். ஆகவே எந்த பாடுகள் வழியா நாம் சென்றாலும், எந்த வழியில நம்ம டிராவல் பண்ணாலும், ஒரு நாளும் நம்ம ஆண்டவரை விட்டு பின்வாங்காம இருந்தோம் அப்படின்னா, நம் விசுவாசத்தோடு அவருடைய சமூகத்தை, தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தை நம்ம தேடுகிறவர்களா இருந்தால், இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ள தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் செபிக்கலாம். கடைசியாக நாம் செபிக்கலாம். எல்லாம் கண்களை மூடி தேவனை நோக்கி கொஞ்ச நேரம் இயேசுவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. ஷகதான ரிபியாந்துருபி கலபரிபி கலபரப. ஓ எஸ் லார்ட், உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. ஓ கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதி. விசுவாசத்தோடு என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? ஆமென். எங்களை மறவாத தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களோடு கூட இருக்கிறீங்க. உம்முடைய வார்த்தை கொண்டு பேசி நம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தயவுக்காக நன்றி, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, கேட்கிற யாவர் மீதும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும்ப்பா. வசனத்தின்படி நடக்கிற பிள்ளைகளாய் மாற்றுங்க ஆண்டவரே. ஒரு அனல் மூட்டி ஆண்டவரே இந்த பிள்ளைகளை எழுப்புங்கப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஊழியம் செய்யட்டும் ஆண்டவரே. கேட்கிற யாவர் மீதும் உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமை ஊற்றுவீராக. சுவிசேஷன் பாரத்தை ஊற்றுவீராகப்பா. உம்முடைய தெய்வீக கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இப்போ இயேசு ஜெபிக்கிற நிச்சயம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Praise Lord.